வணக்கம் நண்பர்களே. இனி வர்ற வீடியோக்களில் வந்து இந்த அரசியல் செய்திகளை மனதில் அடியேன் மனதில் தோன்றியது அப்படிங்கிற தலைப்பில் இனிமேல் கொடுக்குறேன். எனக்கு அதாவது என்னுடைய மனதில் அடியேனுடைய மனதில் தோன்றியதை, மனதில் பட்டதை பேசுகிறேன். இது இப்போ சமீபத்தில் அதிமுக தலைவர், அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் ஆக ஆகிக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போய் அசம்பிளி நடந்துக்கிட்டு இருக்கையில், சட்டசபை நடந்துக்கிட்டு இருக்கையில் திடீர்னு ஒரு நாள் போய் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவை பார்த்து பேசிட்டு, நாங்கள் கூட்டணி பற்றி பேசலை, அது தக்க சமயத்தில் பேசப்படும், கூட்டணி அமைக்கணும், ஆனால் இப்போ கிடையாதுன்னு ரெண்டு கட்டான ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். தமிழக நலனுக்காக பேசினாங்க. தமிழக நலனுக்காக திடீர்னு இவர் கிளம்பி ஓடி போய் இங்கே அசம்பிளி நடக்கையில் போய் பார்த்தாராம். அதாவது நம்ம காதில் பூ வைக்கிறது இதுக்கு பேர். இவ்வளோ நாளும் அந்த மாதிரி எதுவும் இல்லையா என்ன? பிஜேபி கூட எந்த காலத்துலேயும் கூட்டணி இல்லாததெல்லாம் கதை பேசிட்டு அவங்கள விரோதியாக பார்த்துக்கிட்டு இருக்கையில் இப்போ போய் நான் அமித்ஷா பார்த்தேன், தமிழ்நாடு நலனுக்காக பேசிட்டு வந்தேன்னு சொல்லி ஒரு ஒரு உருட்டு உருட்டிட்டு போயிட்டார். உண்மையில் இன்சைட் ஸ்டோரின்னு, அதாவது திரை பின்னால் செய்கிற வர்ற செய்திகள் நடந்ததுன்னு சொல்லி வர்ற செய்திகள் படி பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய மகனும் இடி அமலாக்கத்துறையினுடைய சில பார்வையில் வலையில் இருப்பதாகவும் அந்த நெருக்கடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இவர் போய் கூட்டணி வச்சுக்கிட்டோம்னு பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு உண்மை தெரியாது. காரணம் எதுவாக இருந்தாலும் இந்த கூட்டணி அவசியமானது. ஏ ஏனென்றால் திமுக திராவிட மாடல் அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய அரசு. அதனால் இவங்க கூட்டணி வைக்கிறது அதாவது லெஸ்ஸர் ஈவில்னு சொல்லலாம். அதாவது தீய சக்தியில் குறைந்த சீ தீய சக்தின்னு எடுத்துக்க வேண்டியது. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு அமைப்பு இப்போ தேவைப்படுது. இருக்கிறது நல்லதுன்னு இல்லை. விஜய்ன்னு சொல்கிறாங்க. விஜய் மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. இதுவரைக்கும் விஜய் பேசியதும் அவருடைய நிலைப்பாடுகளையும் பார்க்கும்போது திமுகவின் மறுபதிப்பாகத்தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது எல்லா விஷயத்திலும். அதோடு இப்போது என் கருத்தை நிறுத்திக் கொள்கிறேன். மற்றதை பார்ப்போம். இது ஒரு விஷயம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக, ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் தான் தனிப்பட்ட முறையில் அது ஈகோ கிளாஷ் மாதிரி ஆகிப்போச்சு. அண்ணாமலை பிஜேபியினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டு நலனுக்காகவும் அவர் போராடுவது என்பதோ அவருடைய தீவிரமான நடவடிக்கை என்பதோ வரவேற்கத்தக்க ஒன்று. அதில் எந்த குறையும் காண்பதற்கு இல்லை என்பது நம் கருத்து. ஆனால் அதிமுகவுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சியே அதிமுக ஓவர்டேக் பண்ணி பிஜேபி போகிறாங்கன்னு செய்கிற அளவுக்கு சில நேரங்களில் அவர் செய்து கொண்டிருந்தார். அதனால் அவங்களுக்கு அவங்களுடைய இருப்பை காட்டிக்கிட்டு இருக்க அண்ணாமலை பாஞ்சிக்கிட்டு மேலே பாஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அண்ணாமலையை மாற்றி விட்டார்கள். நயினார் நாகேந்திரன் வந்து இந்த தமிழக பாஜகவிற்கு தலைவராக செய்துள்ளனர். இது சரியான அணுகுமுறை என்றால் எனக்கு அப்படி தோன்றவில்லை. பிஜேபி தமிழ்நாட்டு, ஏன்னா பாஜகவினுடைய சட்ட விதிகள் படியே இரண்டு முறை ஒருவர் பதவியில் இருக்கலாம் அப்படின்னா அவர் அண்ணாமலை இன்னொரு முறை கொடுத்திருந்தால் வரும் தேர்தலிலும் தமிழக பாஜக ஒரு உயிர்ப்போடு வைத்துக்கொண்டு போராடுவதற்கு, இன்னும் வளர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அதை கெடுத்து விட்டார்கள் என்பது என் கருத்து. இன்னொரு பக்கம் எடப்பாடிக்கும் எடப்பாடி வந்து அண்ணாமலை வேண்டாம்னு சொல்கிறதுனால அது வந்து பிகைண்ட் பின்னாடி திரைக்கு பின்னால் பேசுறது இருக்கிறதுனால சரி இப்போதைக்கு ஈகோ கிளாஷ் வேண்டாம்னு சொல்லி அண்ணாமலையை எடுத்திருக்கலாம் என்பது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, அண்ணாமலைக்கு தனிப்பட்ட முடிவாக பார்த்தால் திமுக அதிமுக ரெண்டு பேரையும் கூட்டணி வைக்க வேண்டியதில்லை, நம்ம தனியாக நிற்கணும்னு நினைக்கிறார். அது இப்போ உடனடியாக யதார்த்தத்திற்கு ஒப்பு ஒத்து வருமா என்றால் கொஞ்சம் சிரமமே. ஏன்னால் அப்படி திமுக அதிமுக தனியாகவும் பாஜக கூட்டணி தனியாகவும் அப்புறம் நாம் தமிழர் சீமா அப்புறம் விவேக் தாவே கான் இப்படி ஆளாக இருந்தாங்கன்னா திமுக திருப்பியும் ஆட்சியை மிக எளிதாக கொடுத்து விட்டது போல் ஆகிவிடும். அது செய்யக்கூடாது. இப் இப்போதைய அவசர தேவை வந்து திராவிட மாடல் ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்புவது. அதை செய்வதற்கு கூட்டணி அவசியம். அதை அண்ணாமலை ஏற்றுக்கொண்டார் என்பது எனக்கு தோன்றுகிறது. இருந்தாலும் இந்த நெருடலுக்காக அவரை மாற்றிவிட்டனர் என்று வைத்துக்கொண்டால் அது சரியான முடிவு இல்லை என்பது நம் கருத்து. இன்னொரு புறம், சரி மாற்றுறது மாற்றிட்டாங்க, அது அவர்களுடைய கட்சி, நான் பிஜேபிக்காரனா அதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுடைய செயல்பாடுகளை சரியாக இருக்கிற இடத்துல நான் பாராட்டுறேன், அவ்வளோதான். அது சில பேர் வந்து நான் பிஜேபி உறுப்பினர் நினச்சிட்டு பேசுகிறாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர்கள் செய்வது எனக்கு சரியாக செய்வது, தவறான இடத்தில் நான் சுட்டி காட்டத்தான் செய்கிறேன். அது அதை பார்க்குறதுக்கு மற்றவர்கள் மறுக்கிறார்கள் என்பது என் கருத்து. சரி, விஷயத்துக்கு வரேன். அண்ணாமலை போன்ற தலைவர்களை பாஜக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ தேசிய குழுவில் உறுப்பினராக போடுறதுங்கிறது பத்தோட பதினொன்று வைக்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு பாஜக வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு உதவும் என்பது எனக்கு தெரியவில்லை. அண்ணாமலைக்கு மிக முக்கியமான பொறுப்பும் முடிந்த அளவுக்கு மத்திய அரசில் மந்திரியாகவும் அவர்கள் கொடுத்தால் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ச்சிக்கு அண்ணாமலையுடைய கான்ட்ரிபியூஷன், அவருடைய பங்களிப்பு வந்து எடுபடும் மிக அதிகமாக. ஏற்கனவே அவர் செய்துக்கிட்டு தான் இருக்கார், சாதாரண ஒரு புராண உழைப்பேன்னு சொல்கிறார். பட் அது எந்த அளவுக்கு எடுபடும்னு பார்க்கணும். அது ஒரு பொறுப்பில் இருந்து அந்த பொறுப்பின் மூலம் செய்யும்போது இன்னும் அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அண்ணாமலைக்கு சிறந்த ஒரு பொறுப்பு கொடுத்தால் தமிழக பாஜ பாஜக வளர்ச்சிக்கு நல்லது என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.